Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே அப்படிங்கிற அந்த வரியோட திருப்புகழை வந்து நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய வரியிலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் வேல் கொண்டு வேலைப்பன் டெரிவோனே அப்படிங்கிற வரி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது இறுதி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியுடன் சூரபத்மன் வந்து என்ன பண்ணுறாருன்னா கடலில் போய் வந்து ஒளிந்து கொண்டார். அப்போ நூறாயிரம் கோடி அண்டங்களில் கனலும் ஒருங்கே திரண்டது போன்ற அந்த முருகப்பெருமானுடைய உத்தண்ட வேல் அந்த கடலின் அருகிற் சென்றதும் அந்த கல கடலினுடைய நீர் வற்றி வறண்டு விட்டது. ஸோ முருகப்பெருமான் அப்படின்னா கருணை கடல், கருணை கடவுள் அப்படிலாம் சொல்லுவோம்ல, கருணை கடல், அவர் இருக்கக்கூடிய கடல் வந்து கருணை கடல், அவர் வந்து கருணை கடவுள் அப்படின்னு நிறைய சொல்லுவோம். அவர் வந்து குழந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவருக்கு தப்பு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதை அவர் நிறைய தடவை திருத்திக்க சொல்லி சான்ஸ் கொடுப்பாரு. அதையும் அவர் வந்து யூஸ் பண்ணிக்காமல் ஒரு மாதிரி ஆங்காரமாக அதிகாரமாக அப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து ஒழித்து அவங்களுக்கு நல்ல பண்பை வந்து மனசில் வந்து ஏற்படுத்தக்கூடிய கடவுள் தான் முருகக் கடவுள். அவரோட கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அறிவு வந்து எப்படி கூர்மையாக இருக்கணும், எப்படி வந்து அகன்று பார்க்கணும், எப்படி ஆழமாக யோசிக்கணும் அப்படிங்கிற மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் வந்து எப்படி இருக்கணும் இந்த வரியில் சொல்கிறாங்க பாருங்கள். அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த உத்தண்ட வேல் எப்படி இருக்குமா அப்படின்னா நூறாயிரம் கோடி அண்டங்கள் இருக்கக்கூடிய கனல், அந்த வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, நூறாயிரம் கோடி அண்டங்கள் இருக்கக்கூடிய வெப்பம் வந்து ஒன்று சேர்ந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் கையில் இருக்கக்கூடிய வேலோட ஹீட்டு வந்து அப்படி இருக்குமாமா. ஸோ அந்த ஹீட்டு வந்து கடலில் போய் அவர் அந்த வேலை வச்சு சூரபத்மன் கடலை ஒழிஞ்ச உடனே அவரை வெளியே வந்து கொண்டு வரணுக்காக அந்த வேலை பக்கத்தில் கடல் பக்கத்தில் கொண்டு போன உடனே அந்த கடலில் இருக்க மொத்த நீருமே வறண்டு விட்டதாமா. ஸோ இப்போ வெயில் காலத்தில் வந்து நம்ம ஏதோ ஒரு பறவைக்கு தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அது எப்படி வறண்டு போயிடுது? அப்படி சாதாரண வெயிலுக்கே அது வறண்டு போகும்போது ஒரு கடலே வற்றி விடுகிறது அப்படின்னா அவரோட கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் வந்து எவ்வளவு கனலாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஸோ சூரபத்மன் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆணவ மலம். ஸோ ஆணவம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அறவே பிடிக்காது. அப்போ கடவுள் கடல் அப்படிங்கிறது என்னென்னா பிறவி துன்பம். ஸோ வேல் அப்படின்னா ஞானம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று சேர்த்து பாருங்கள். சூரபத்மன்னா ஒரு ஆணவ மலம், கடல்னா ஒரு பிறவி துன்பம், வேல் அப்படின்னா ஞானம். ஸோ அந்த ஆணவ மலமாக இருக்கக்கூடிய அந்த சூரன் வந்து அந்த பிறவி பெருங்கடலில் ஒளிந்து கொண்ட போது ஞானமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல் சென்ற உடனே அந்த பிறவி பெருங்கடல் வற்றி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வேலை வற்றி வறண்டு சுரில் சுரிலென அப்படின்னு சொல்லி திருப்புகழ்லையும் சொல்லியிருப்பாங்க.
ஸோ இப்போ தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், வேல் கொண்டு வேலைப்பன் டெரி ஓனே, அந்த வேலை கொண்டு வேலை, அது இந்த இடத்துல வேல் அப்படின்னா முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல். இந்த இடத்துல வேலை அப்படின்னா அந்த கடலை தான் வந்து வேலைன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு வேல் இருக்குது. ஒரு வேல் வந்து முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல், இன்னொரு வேல்னா கடல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் வந்து அந்த வேல் பக்கத்தில் போன உடனே அந்த வேலில் இருக்கக்கூடிய தண்ணீர் முழுவதும் வற்றி விட்டது இவர் கையில் இருக்கக்கூடிய வேலை பார்த்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வேல் கொண்டு வேலைப்பன் டெரிவோனே அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். அடுத்தது வீரங்குள் சூரர்க்குங் குலகாலா. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் அப்படிங்கிற இந்த மூன்று அவுணர்களும் மிகுந்த வீரம் படைத்தவர்கள். புராணத்தில் முருகப்பெருமான் பற்றி பேசும்போது இந்த சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் அப்படிங்கிற இந்த மூணு கேரக்டர் வந்து மெயினாக எல்லாத்துலேயுமே மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க மூன்று பேரும் மிகவும் வீரம் படைத்தவர்கள். ஆனால் இவங்க மூணு பேர் வீரம் படைத்தவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டால் நல்லது செய்யலை. மாறாக தேவர்களையும் மூவரையும் வென்றவர்கள். ஸோ ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களாக ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை. ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக அந்த காலகட்டத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரர்களுக்கும் அப்படிங்கிற சொல்லில் வர உண்மை வந்து சிறப்புண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்துணை சிறந்தவர்கள் யாருன்னா சூரபன் மனாதியர். இவங்க எல்லாத்துலேயுமே மிகவும் சிறந்தவர்னா சூரபத்மன் தான். அவர்களிடம், அது சூரபத்மனிடம் அமரர்கள் அனைவரும் பணிவிடை வந்து புரிந்தார்கள். அப்போ குமார கடவுள் தனிவேல் தாங்கி சூரபத்மனோட குலங்களை எல்லாம் அழித்து அருள் புரிந்தார். யாருன்னா முருகப்பெருமான். சூரபத்மனோட ஆணவ மலம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னே வந்து குறிப்பிட்டிருந்தோம். இப்போ அவனுடைய குலம் அப்படிங்கிறது ஆணவ மலத்திற்கு அனுகூலமாக நின்றது. என்னென்னது அப்படின்னா அது வந்து கோபம், மயக்கம், அழுக்காறு, கொலை, புலை அப்படிங்கிற இந்த துர்க்குணங்கள் தான் அவருக்கு வந்து அனுகூலமாக நின்றது. ஸோ அதனால தான் சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் அழித்தது. அவரை அழித்ததுன்னா எதை அழித்தாருன்னா கோபம், மயக்கம், அழுக்காறு, கொலை, புலை அப்படிங்கிற இந்த துர்க்குணங்களை அவர் அழித்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த துர்க்குணங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா அசுரர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வரியோடு நான் வந்து இந்த திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய லிரிக்ஸ் ப்ளஸ் கருத்துரை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா எனக்கு வரும், ரிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வரும். இதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த திருப்புகழை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே திருப்புகழை படிக்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்துட்டு ஒரு செல்ஃப் அட்வைசர் தான், சரிங்களா? இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் யாரோட அட்வைஸையும் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. அப்போ நம்மளே வந்து ஒரு புத்தகம் அப்படிங்கிறது நமக்கு நண்பராகவும் இருக்கும், அறிவுரையாளராகவும் இருக்கும். அதை வந்து நாம் வந்து எடுத்துக்கொள்வதை பொறுத்து, நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் உங்கள் மைண்டு வந்து மாறும். இப்போ வந்து நீங்கள் ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதை இருக்க புக்கை படிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு வந்து ஸ்டோரியில் வந்து இன்வால்வ் ஆகும். ஸோ நீங்கள் திருப்புகழை படிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கடவுள் பற்று வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஸோ இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற புக்கு தான். ஸோ நீங்கள் வந்து திருப்புகழை நீங்கள் கேட்கறனால நான் சொல்கிறேன், திருப்புகழை வந்து மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சஜஸ்ட் பண்ணுங்கள், படிக்க சொல்லுங்கள். மெயினாக இந்த திருப்புகழ் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடித்த திருக்குறள், சாரி எனக்கு மிகவும் பிடித்த திருப்புகழ். ஸோ மறக்காமல் இதை வந்து எல்லோரும் படிங்க friends. Bye bye, thank you all my subscribers and viewers.